ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். நம்ம சேனல் மூலியமாக புக்கிங் போடலாம் நண்பா. கம்மி ப்ரைஸில் போட்டுட்டு இருக்கிறாங்க. புக்கிங் போடுறவங்க நம்ம சேனல் மூலியமாக புக்கிங் பண்ணலாம். ஆல் போர்டெல்லாம் சிங்கிள் போர்டு வந்து பதினோரு ரூபா ரேட்லேருந்து பண்ணிகிட்டு இருக்காங்க நண்பா. நீங்கள் ப்ளே போ புக்கிங் போடுற மாரி இருந்ததுன்னா என்கிட்ட ஒரு ஏஜென்ட் இருக்கிறாங்க. நம்ம கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் புக்கிங் போட்டுக்கணும் நண்பா. நண்பா நம்ம இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கோம் நண்பா. இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸிங்கை பார்த்துட்டு இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா நண்பர்களுக்கும் தெரியும், நம்ம தொடர் வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, பார்த்திங்கன்னா நம்ம காலைல ஒரு மணி டியருக்கு நம்ம பி போர்டு ஜீரோ ஒன்பது கொடுத்தோம் நண்பா. ஆனால் இதுக்கு பாருங்கள் பவர் வந்துருச்சு நண்பா. பவரில் அஞ்சு போச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு போர்டு மாறிட்டு இருந்தாலும் பவர் நண்பா. நம்ம ஆல் போர்டு அஞ்சு ஒன்பது, அதுக்கு ஸ்ட்ராங்காக நம்ம ஒன்பது சொல்லியிருந்தோம். ஆனால் எனக்கு அஞ்சு இதில் ப்ளே பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் அஞ்சு டபுள் போர்டு பாஸ் நண்பா. நம்மளுக்கு ஏ போர்டும் பாஸு, சி போர்டும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு வெற்றி இன்னைக்கு. ஆல் போர்டு நல்ல ஒரு பாஸு கொடுத்துருச்சு. நல்லா நம்ம ஒரு வெற்றி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதுமாதிரி ஏபிஎஸ்சி பிசி பாருங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தாலும் உங்களுக்கு மூணு அஞ்சு நம்மளுக்கு ஏசி போர்டும் பாஸு, பிசியும் பாஸ் நண்பா. நம்மளுக்கு பிசி தான் ஃபஸ்ட்டு பாஸு, டேரக்ட் ஒரு வின்னிங்கு. இது வந்து நம்ம அஞ்சு மூணு மூணு அஞ்சுன்னு நம்ம ப்ளே பண்ண சொல்லியிருக்கேன். கம்மியாக நம்பர் தரதுனால நாளைக்கு இதோடய இன்னும் நீங்கள் கம்மியாக கேட்டால் கூட நான் ஸ்ட்ராங்கான நம்பர் நான் எடுத்து கொடுப்பேன் நண்பா. நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா, நம்ம கம்மியாக நம்பர் எடுத்து கொடுக்கலாம் நண்பா. இதில் பார்த்தாலும் பிசி பிசி நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. நம்மளுக்கு பேக் உங்களுக்கு அதே மாதிரி டபுள்ஸ் சொல்லியிருந்தேன். டபுள்ஸில் பாருங்கள் டபுள் ஃபைவ் நம்மளுக்கு உட்காந்துருச்சு நண்பா. நல்ல ஒரு வெற்றி. டபுள்ஸில் வந்தால் இதான் வரும்னு சொல்லியிருந்தேன். நல்ல ஒரு வெற்றி நண்பா. நம்மளுக்கு இங்கேயும் டபுள் ஃபைவ் நம்மளுக்கு அடிச்சிருச்சு. நல்லா இங்கே பண்ணி ஏ போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு பாஸு டபுள்ஸில் உட்காந்துருக்கு நண்பா. அதே மாதிரி நம்மளுக்கு இங்கே பவர் இங்கே பாக்ஸை பார்த்தோம்னா பாக்ஸில் ஒன்றும் நம்மளுக்கு உட்காரல நண்பா. அடுத்து டியர் கேஎல் பாருங்கள். கேஎல் உங்கள்கிட்ட நேற்று சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு வந்து இதில் நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறோம், ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்துருக்குறோம் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஏ போர்டில் வச்சுருந்தோம். ஆனால் நம்மளுக்கு வந்து பவரில் வந்துருச்சு நண்பா. அது அதுக்கும் இது அஞ்சு அஞ்சு அதுலேயும் அஞ்சு மூணு அஞ்சு நண்பா. இதில் அஞ்சு ஏழு அஞ்சு நண்பா. ரெண்டுக்கும் நம்ம கால்குலேஷன் கரெக்டாக தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் நம்ம நம்மளுக்கு டபுள்ஸ் வரும்னு தெரியும் நண்பா. நம்ம எல்லாத்துலேயும் கொடுத்துருப்போம், டபுள்ஸ் வரும்னு தெரியும். இருந்தாலும் நம்ம இதில் நம்ம பவரில் அடிச்சு போயிடுச்சு நண்பா. சரி பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு நல்ல கெஸிங் தான் எடுத்திருக்கேன். இது பாருங்கள் அஞ்சு ஏழு அஞ்சு ரிசல்ட்டுக்கு நம்ம ஏ போர்டில் ஜீரோ வச்சுருந்தோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு பவரில் போச்சு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், நம்மளுக்கு ஏ போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு பாஸ் நண்பா.
உங்கள்கிட்ட நேற்று டபுள்ஸ் வரும்னு சொல்லியிருந்தேன், அதனால டபுள் ஜீரோ எல்லாம் கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள் ஃபைவ் நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருச்சு நண்பா. நல்லா நம்மளுக்கு ஏ போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. பாக்ஸை பாருங்க நண்பா, நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ்ஸு. பாக்ஸ் நம்பரில் ஒரு நம்பர் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. அஞ்சு அஞ்சு கொடுத்துட்டோம். இங்கே பவருக்கு ரெண்டுக்கு பவர் ஏழு நண்பா. நம்ம மட்டும் அதை டேரெக்டாக நம்ம எடுத்திருந்தோம், நல்ல ஒரு ஃபுல் வெற்றி நீங்கள் கொடுத்துடலாம் நண்பா. இருந்தாலும் நாளைக்கு நல்ல ஒரு ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன் நண்பா. நாளைக்கு கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குது, எடுப்போம் நண்பா. ஆறு மணிக்கு பாருங்க நண்பா. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்றே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு பவர்லேயும் வரலாம் டேரெக்டாகவும் வரலாம். உங்களுக்கு பவரில் வந்தால் அப்படியே நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், நல்ல ஒரு வெற்றி இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். எத்தனை நண்பர்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் இன்றைக்கி நம்மளுக்கு சி போர்டு மட்டும்தான், சி போர்டு வச்சுருந்தோம் நண்பா. ரெண்டு எட்டு வச்சுருந்தோம். அதில் சி போர்டு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நம்மளுக்கு சி போர்டு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறு மூணு ரெண்டு. நம்மளுக்கு சி போர்டு நல்ல ஒரு வெற்றி. ஆறு போர்டை பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு பவர் ஆறு, ஏழுக்கு பவர் ரெண்டு அப்படியே மாறிடுச்சு நண்பா நம்மளுக்கு. இல்லைன்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்து வந்துருக்கலாம். இதுக்கு நம்ம ரெண்டு இங்கே வச்சதுக்கு இங்கே வச்சுருந்துருக்கலாம் நண்பா. இங்கே ஒன்று வச்சதுக்கு ஆறு வச்சிருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள் ரெண்டு ஆறு ஒன்பது பாக்ஸை பற்றி இங்கே பாருங்கள் ஏபிஎஸ்சி பிசியை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு நண்பா. நம்மளுக்கு நம்மளுக்கு ஆறு மூணு ரெண்டு, ஆனால் நம்மளுக்கு ரெண்டு ஆறு. ஏ போர்டும் சி போர்டும் பாஸ் நண்பா. ஆனால் நம்மளுக்கு அதான் போர்டு மாறின வெற்றி தான் நண்பா. நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸ், இதுலேயும் நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருக்கு நம்மளுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசி நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. இதில் நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவரில் போயிடுச்சு. ஆனால் ஏபிஎஸ்சி பிசி நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. பாக்ஸு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா நம்மளுக்கு. இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு சி போர்டு ரெண்டு பாஸ் நண்பா. நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஆறு நண்பா. ஆனால் நம்மளுக்கு ஆறு ரெண்டு வந்துருந்துச்சுன்னா நல்ல ஒரு வெற்றி, போர்டு மாறின ஒரு வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. பாக்ஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஒன்பது வச்சுருக்கேன் நண்பா. அது மாதிரி ரெண்டு நாலு ஆறு வச்சுருக்கேன் நண்பா. இதில் மட்டும் ஒரு ஒன் இதில் மட்டும் ஒரு மூணு சேர்த்துருந்தோம்னா ஃபுல் பாக்ஸு வெற்றி நண்பா. நம்மளுக்கு மூணு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நம்மளுக்கு கிடைக்கல. அதுக்கு பிறகு தான் பவர் எட்டு வச்சேன். எட்டு வச்சுட்டேன் நண்பா. இங்கே பாருங்க நம்மளுக்கு இதுக்குள்ளே வெற்றி நண்பா. நான் இன்னைக்கு ரெண்டு எட்டுக்கு பவர் மூணு, ஒன்றுக்கு பவர் ஆறு அடிச்சிருக்கலாமா? இங்கே இருங்க, ஒன்றுக்கு பவர் ஆறு, ஏழுக்கு பவர் ரெண்டு, மூ மூணுக்கு பவர் எட்டு. பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே அடிச்சிருந்தோம்னா இதுலேயே நல்ல ஒரு வெற்றி அடிச்சிடலாம் நண்பா. அதுக்கு தான் நண்பா நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் சின்னதாக சொல்லியிருப்பேன், நம்மளுக்கு மூணும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன் நண்பா. நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள், இங்கே மூணு ஒன்று வச்சுருக்கேன், இதுலையும் பவரில் மாறிடுச்சா? இங்கே பாருங்கள் ஆறு எட்டு வச்சுருக்கேன், இதுலேயும் பவரில் மாறிடுச்சா? இங்கே பாருங்கள் ஏழு ஆறு வச்சுருக்கேன், இங்கேயும் பவரில் மாறிடுச்சு. நம்மளுக்கு இப்படி தான் நண்பா பவரில் மாறிக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் நம்ம வெற்றியை தொடர்ந்து எடுத்துகிறோம் நண்பா. ஒரு சோழனாலும் அடுத்த சோழ நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துடுறோம். எட்டு மணிக்கு இன்னும் ரிசல்ட் வரல நண்பா. நம்ம நேற்று மிஸ் ஆகிட்டு அதுக்கு மொதல் ரெண்டு நாள் வந்து A C board A board pass ஆகிட்டு இருந்துச்சு, ஆல் போர்டு கூட பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு. நேற்று மிஸ் ஆகிடுச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்திருக்கேன். இதில் வந்திருந்தால் உங்களுக்கு நம்ம லோகோவில் வைக்கிறோம் நண்பா. நாளைக்கான கெஸிங் பார்க்கலாம்.
நண்பா. நாளைக்கு நாளைக்கான கெஸிங் பாருங்கள், இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏ போர்டு மூணு எட்டு, ஆல் போர்டு ஆறு ஜீரோ. எனக்கு ஸ்ட்ராங்கு ஜீரோ நண்பா. ஆறுக்கு பவர் ஒன்றும் வரலாம். ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஜீரோ ஒன்று மூணு எட்டு ஜீரோ மூணு ஒன்று மூணு ஆறு எட்டு ஆறு மூணு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது எட்டு ஒன்று மூணு அஞ்சு ஆறு ஜீரோ நண்பா. அதேமாதிரி பாக்ஸ் பாருங்கள் நண்பா, மூணு மூணு ஒன்று ஆறு ஒன்று மூணு மூணு ஆறு ஜீரோ மூணு ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ ஆறு ஜீரோ ஒன்று எட்டு நண்பா. எட்டு மூணு அஞ்சு அஞ்சு ஜீரோ ஜீரோ ஆறு ஜீரோ எட்டு நண்பா. நண்பா நம்மளுக்கு நாளைக்கு டபுள்ஸ்னு வந்தால் ஒன்று ஒன்று எட்டு எட்டு ஜீரோ ஜீரோ மூணு மூணு டபுள்ஸ்னு வந்தால் இதான் நண்பா நம்மளுக்கு இறங்கும். டபுள்ஸில் வந்தால் உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் வந்ததுன்னா இந்த நம்பரையும் கொஞ்சம் சேர்த்து ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு நம்பர் ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன், நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கிறேன். நான் நேற்று வச்ச மெத்தடு அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கிறேன். நாளைக்கு நம்மளுக்கு ஒரு ஃபுல் வெற்றி அடிக்கும்ட்டு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. கேஎல் பாருங்க நண்பா. கேஎலுக்கு ஏ போர்டு ஒன்பது மூணு, ஆல் போர்டு மூணு ஏழு. எனக்கு ஸ்ட்ராங்கு ஏழு நண்பா, எனக்கு ஸ்ட்ராங்கு ஏழு. அப்புறம் ஏபிஎஸ்சி பிசியை பாருங்கள், ஒம்பது மூணு ஏழு மூணு ஏழு ஜீரோ எட்டு ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு ஒன்று நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது எட்டு மூணு ஆறு ஒன்று ரெண்டு ஆறு நண்பா. நண்பா இது வந்து எனக்கு பவரில் காமிக்குது நண்பா. உங்களுக்கு டேரெக்டாக இருந்தால் டேரெக்டாக வைங்க, இல்லைனா ஏழுக்கு பவர் ரெண்டுன்னு இறக்குங்க, இல்லைனா அஞ்சுக்கு பவர் ஜீரோன்னு இறக்குங்க நண்பா. உங்கள் கணிப்பில் ஏழு அல்ல அஞ்சு இல்லை ரெண்டு இல்லை ஜீரோன்னு வந்தால் கூட நீங்கள் இறக்குங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி இருக்குது. பாக்ஸை பாருங்கள், மூணு ஒன்று மூணு ஆறு ஒன்று ஒன்று மூணு ரெண்டு ஆறு ஒன்பது ரெண்டு மூணு ரெண்டு ஏழு மூணு மூணு நாலு எட்டு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது எட்டு மூணு ஒன்று ஒன்பது அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு ஜீரோ நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பா. அதேமாதிரி நம்மளுக்கு டபுள்ஸில் வந்தால் ஒன்பது ஒன்பது மூணு மூணு அஞ்சு அஞ்சு ஒன்று ஒன்று நண்பா. நம்மளுக்கு நாளைக்கு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு நேற்று கொஞ்சம் லைட்டாக மிஸ் ஆகிட்டு ஒரு ஒரு நாளும் நம்மளுக்கு ஆல் போர்டெல்லாம் நல்லா உட்காருது. நம்ம சேனலை போர்டையும் ஆல் போர்டையும் நீங்கள் பக்காவாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஏபிபிசி எல்லாம் பாருங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மி பண்ணிட்டேன், நம்பர்லாம் ரொம்ப கம்மியாக தான் நண்பா கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பாருங்கள் நண்பா, தொடர்ந்து ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். ஆறு மணிக்கு பாருங்கள் நண்பா. ஆறு மணிக்கு சி போர்டு ஜீரோ ரெண்டு, ஆல் போர்டு நாலு ஆறு. எனக்கு ஸ்ட்ராங்கு நா நாலு நண்பா. நண்பா அதேமாதிரி இதுக்கு ஒன்பதும் வரலாம் நண்பா, இதுக்கு ஒன்றும் வரலாம். உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணுங்க நண்பா. எனக்கு ஆனால் ஸ்ட்ராங்கு நாலு நண்பா. நான் இதுமாரி உங்களுக்கு ஸ்ட்ராங்கெல்லாம் சொல்லிவிடுவேன் நண்பா. அதுக்கு இந்த பவரில் நீங்கள் வந்தால் கூட நீங்கள் டேரெக்டாக ப்ளே பண்ணுங்க நண்பா, நம்மளுக்கு வெற்றி எடுக்கும். ஏன்னா நம்மளுக்கு பவரில் தான் நண்பா போகும். நம்மளுக்கு அந்த இடத்துல நம்பரே வராமல் வராது, போனால் நம்மளுக்கு பவரில் தான் நண்பா போகும். அதேமாதிரி நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக நாலு வந்திருக்கு, உங்களுக்கு ஒன்பது வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள். ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், நாலு அஞ்சு ஜீரோ நாலு ஆறு ஜீரோ ரெண்டு நாலு ஏழு ஆறு ரெண்டு ஆறு நாலு ஏழு ஏழு மூணு ரெண்டு ஜீரோ நண்பா. எனக்கு வந்து ஸ்ட்ராங்கான நம்பர் நண்பா. நாளைக்கு இதில் ஒரு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. பாக்ஸு பாருங்கள், அஞ்சு நாலு ரெண்டு நாலு நாலு ஏழு அஞ்சு ஏழு ஒன்பது ரெண்டு ரெண்டு நாலு நாலு ஆறு ஒன்று அஞ்சு ஒன்று நாலு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது நாலு ஆறு ஏழு மூணு நாலு ஆறு நாலு ஒன்பது ஜீரோ நண்பா. நண்பா என் கணிப்பில் இதான் நண்பா வருது. நல்ல ஒரு ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுத்துருக்கிறேன். கம்மியாக உங்களுக்கு நான் நம்பரும் கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதோட நீங்கள் இன்னும் கமெண்டில் நிறைய நண்பர்கள் இன்னும் கம்மியாக கேட்டால் கூட நான் கம்மியாக பண்ணித்தரேன் நண்பா. நம்ம ஸ்ட்ராங்காக தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு தான் நண்பா இருக்கோம். எட்டு மணிக்கான கெஸிங்க பார்க்கலாம் நண்பா. எட்டு மணிக்கு சி போர்டு ஒன்பது ஒன்று, ஆல் போர்டு எட்டு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்கு ஒன்று நண்பா. ஏபிஎஸ்சி பிசியை பாருங்கள், ஒன்று மூணு ஒன்று எட்டு ஆறு ஒன்று எட்டு ஆறு மூணு ஆறு ஒன்று ஜீரோ. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது ஒன்பது ஒன்று நாலு ரெண்டு ஆறு ஜீரோ நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் உங்கள் கணிப்பில் அதேமாரி நாலு வந்தாலும் சரி நண்பா, நாலு அப்புறம் ஆறு அதுக்கப்புறம் ஆறு நாலு எட்டு நண்பா. இது உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் நம்பி ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா நம்மளுக்கு. நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க நண்பா. அப்படி ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து தான் வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு சோழனாலும் அடுத்த சோழ நம்ம எடுக்கலாம் நண்பா. பாக்ஸ் பாருங்க நண்பா, மூணு ஜீரோ ஆறு ஜீரோ எட்டு ஆறு ஆறு ஒன்று மூணு மூணு ஆறு ஒன்பது நாலு ஜீரோ ஒன்பது மூணு நாலு ஆறு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது எட்டு ஒன்று மூணு ஜீரோ ஒன்று ஆறு அஞ்சு மூணு ஒன்று நாலு ஏழு மூணு நாலு ரெண்டு எட்டு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது. நல்ல ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நண்பா நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.